பொதுவாக சிலர் தனக்கு உதவியவர்களுக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்பார்கள், மன்சூர் அலிகான் போல. ஆனால் சிலரோ வளர்ந்து ஒரு இடத்திற்கு போய்விட்டால் அந்த நன்றியை மறந்துவிட்டு நடந்து கொள்வார்கள். திரையுலகில் பலரும் அப்படிதான். வாய்ப்பு இல்லாத காலங்களில் உதவி கேட்டு மற்றவர்களிடம் கெஞ்சுவார்கள். ஆனால் வாய்ப்பு கிடைத்து மேலே போன பின்பு நன்றி உணர்ச்சி இல்லாமல் நடந்து கொள்வார்கள். அதில் ஒருவர்தான் நடிகர் வடிவேலு. இதை திரையுலகில் பலருமே சொல்லியிருக்கிறார்கள். நடிகரும் தேமுதிக அரசியல் கட்சி தலைவருமான விஜயகாந்த் உடல் நலக்கோளாறு காரணமாக நேற்று முன்தினம், அதாவது டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி அதிகாலை உயிரிழந்தார். இவரது உடலுக்கு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பல லட்சம் பேர் திரண்டு வந்துள்ளனர். திரையுலகினர், அரசியல் பிரபலங்கள் என பலர் தேமுதிக அலுவலகத்திலும் தீவுத்திடலிலும் வந்து விஜயகாந்திற்கு நேரில் அஞ்சலி செலுத்தினார்கள். ஆனால் நகைச்சுவை நடிகரான வடிவேலுவோ விஜயகாந்தின் உடலுக்கு மரியாதை செலுத்த கடைசி வரை வரவே இல்லை. நகைச்சுவை நடிகரான வடிவேலுவும் விஜயகாந்தும் மதுரை நகரிலிருந்து வந்தவர்கள். இருவருமே சின்ன கவுண்டர், தவசி, எங்கள் அண்ணா, வல்லரசு, நரசிம்மா என பல படங்களில் ஒன்றாக சேர்ந்து நடித்துள்ளனர். வடிவேலுவிற்கு சில படங்களில் நடிக்க இவர் வாய்ப்பு கேட்டு கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. சின்ன கவுண்டர் படத்தில் வடிவேலுவை நடிக்க வைக்க கூடாது என கவுண்டமணி சொல்லிவிட விஜயகாந்திடம் போய் வடிவேலு ஒப்பாரி வைக்க இயக்குனரை அவர் அழைத்து எனக்கு பக்கத்தில் குடைபிடித்து நிற்கும் வேடத்தை இவனுக்கு கொடு என சொன்னதோடு அது மட்டுமல்லாமல் தனதுடைய சொந்த செலவில் வடிவேலுக்கு ஐந்து வேட்டி சட்டையும் விஜயகாந்த் வாங்கி கொடுத்தாராம். இப்படி இருக்கையில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் பிரச்சாரத்தின் போது விஜயகாந்தை கடுமையாக தாக்கி பேசினார் வடிவேலு. ஒற்றுமையாக இருந்த இவர்களுக்குள் ஏற்பட்ட சிறிய மனஸ்தாபம் திமுகவினரால் உபயோகப்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. வடிவேலுவின் ஆரம்பகட்ட சினிமா வாழ்க்கையின் போது உடனிருந்த விஜயகாந்தையே இப்படி பேசிவிட்டாரே என மக்களுக்கும் அதிர்ச்சி ஏற்பட்டது. நடிகர் விஜயகாந்தை பலரும் அவரது நல்ல குணத்திற்காக இன்றும் நினைவில் வைத்துள்ளனர். வடிவேலு தன்னை குறித்து வேறு ஒரு கட்சிக்காக எவ்வளவு இழிவாக பேசினாலும் அது குறித்து ஒரு நாளும் எந்த பத்திரிகையிலும் பேசாதவராக இருந்தார் கேப்டன் விஜயகாந்த். வடிவேலு விஜயகாந்த் பிரிவிற்கு பிறகு வடிவேலுக்கு திரைத்துறையில் பல பிரச்சனைகள் எழுந்தது. அப்போது அவர் படங்களில் நடிப்பதையும் நிறுத்தியிருந்தார். அந்த சமயத்தில் கூட இவன் பிறவிலேயே சிறந்த நடிகன், இவன் தொடர்ந்து நடிக்க வேண்டும் என விஜயகாந்த் கூறியதாக அவரது மனைவி பிரேமலதா சமீபத்திலும் ஒரு நேர்காணலில் தெரிவித்திருந்தார். நடிகர் வடிவேலுவிற்கும் விஜயகாந்திற்கும் இடையே என்ன நடந்தது என்பது அனைவருக்குமே தெரியும். நேற்று முன்தினம் இரவு விஜயகாந்தின் உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்த விஜய் மீதே மர்ம நபர்கள் செருப்பை எறிந்ததாக கூறப்பட்டது. இந்த நிலையில் வடிவேலு வந்தால் அவரை விஜயகாந்த் ரசிகர்களும் தொண்டர்களும் எதிர்ப்பார்கள் என்றும் அவர் மீது கண்டிப்பாக தாக்குதல் நடத்த வாய்ப்புள்ளது வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனால்தான் வடிவேலு விஜயகாந்தின் உடலுக்கு மரியாதை செலுத்த வரவில்லை எனவும் பேசப்படுகிறது. விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்த வந்திருக்கணும் எனவும் பலரும் கூறி வருகிறார்கள். அட்லீஸ்ட் சமூக வலைத்தளங்களாவது வீடியோவாகவும் தங்களுடைய இரங்கலை தெரிவித்திருக்கலாம் எனவும் கூறி வருகிறார்கள். இன்னும் சிலரோ பயம் இருந்தால் போலீஸ் பாதுகாப்போடாத வந்திருக்கலாம், இல்லைன்னா ஒரு இரங்கலாவது தெரிவித்திருக்கலாம். அப்படின்னா என்ன தெரியுது, வடிவேலுவிடம் மனித மனித பண்பே இல்லை என்பதுதான் தெரிகிறது எனவும் கூறினார்கள்.
எவ்வளவு சண்டைக்காரனாக இருந்தாலும் இறப்பிலாவது வந்து கலந்து கொள்ள வேண்டும். இதை பார்க்கும்போது அவர் பிறவிலேயே சந்தேகம் வந்துவிட்டது என்றும் அவர் பிறப்பிலேயே சந்தேகம் வந்துவிட்டது எனவும் உயிரோடு இருக்கும்போதே கேப்டன் அவரை மன்னித்து விட்டார், ஆனால் அவரது ஆன்மா கண்டிப்பாக வடிவேலுவை மன்னிக்காது எனவும் கூறி வந்தனர். நிலையில்தான் தற்போது வடிவேலுடைய வீட்டுக்கு Vijayakanth ஒரு சூட்கேஸை அனுப்பி வைத்ததாக கூறப்படுகிறது. அந்த சூட்கேஸ் வேறு யாருடைய சூட்கேஸும் அல்ல, அது வந்து வடிவேலுடைய சூட்கேஸாம். வடிவேலும் Vijayakanthும் ஒரு ஷூட்டிங்கில் இருந்தபோது அவருக்கு ஒரு சூட்கேஸ் தேவைப்பட்டிருக்கிறது. அப்போது வடிவேலு இந்த சூட்கேஸை வைத்துக் கொள்ளுங்கள் என Vijayakanthிடம் அவர் கொடுத்திருக்கிறார். அதே போல வாய்ப்புக்காக ஆரம்ப கட்டத்தில் வடிவேலு அடிக்கடி Vijayakanthிற்கு சின்ன சின்ன கிஃப்ட்டுகளையும் அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார். அதையெல்லாம் அந்த பெட்டியில் தான் அவர் வைத்திருந்தார். இந்நிலையில்தான் அந்த சூட்கேஸை தான் தற்போது வடிவேலுவிடம் அவர் கொடுத்து அனுப்பியிருக்கிறாராம். இதை பார்த்த வடிவேலு கதறி அழுதிருக்கிறாராம். இருவரும் என்னதான் மனஸ்தாபமாக பிரிந்திருந்தாலும் தன்னுடைய நினைவாக இவ்வளவு நாள் இந்த பரிசுகளை வைத்திருந்தாரே, அவர் இறந்த பிறகு இந்த பரிசுகளை தன்னிடமே அனுப்பி வைத்து விட்டாரே என தான் தான் அந்த அஞ்சலி செலுத்த போவாததை பற்றி தற்போது மனம் மருந்து இருக்கிறாராம் வடிவேலு. Vijayakanthுடைய இந்த செயலை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.